வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மத்திய சுகாதார அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு சென்றுள்ள போதிலும் இன்று வரை வைத்தியர்களுக்குரிய வைத்தியசாலை தங்குமிட விடுதியை மீள ஒப்படைக்கவில்லை. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் Chavakachcheri ஆதார வைத்தியசாலையினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என தெரிவித்த Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் நாம் வலிந்து தொழிற்சங்க போராட்டத்துக்கு தள்ளப்படுவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த செய்திக்குறிப்பில், Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் சமீப காலத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகளை தொடர்ந்து முன்னைய பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா கடந்த ஏழாம் திகதியன்று மத்திய சுகாதார அமைச்சினால் மத்திய சுகாதார அமைச்சுக்கு அழைக்கப்படுவதாக எழுத்து மூலம் தெரியப்படுத்தியும் அதனை அவர் ஏற்காமலும் புதிதாக நியமிக்கப்பட்ட வைத்திய அத்தியட்சகருக்கும் வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்களுக்கும் பாதுகாப்பற்ற நிலையை தோற்றுவித்ததுடன் நோயாளருக்குரிய சேவையை வழங்குவதில் பல சிரமங்களை ஏற்படுத்தியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக மத்திய வைத்தியர்களால் முறையாக திணைக்களத்துக்கு கட்டணம் செலுத்தி பாவித்து வந்த அவர்களுக்கென ஒதுக்கப்பட்ட வைத்தியசாலை தங்குமிட விடுதிகளை வற்புறுத்தி பெற்றுக்கொண்டதுடன் மட்டுமல்லாது அவர் இவ்வைத்தியசாலையின் ஊழியர் அல்லாத போதும் இதுவரை விடுதியை ஒப்படைக்க மறுத்து வருகிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதனால் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினரது Chavakachcheri கிளை நேற்றைய தினம் காலை எட்டு மணி தொடக்கம் தொழிற்சங்க போராட்டத்தை அறிவித்திருந்தும் பொதுமக்களின் நலன் கருதியும் மேலதிகாரிகளின் வாக்குறுதிகளை கருத்தில் கொண்டு தொழிற்சங்க போராட்டத்தை பிற்போட்டு வழமையான நோயாளர் சேவைகளை தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். மேலும் சுகாதார அமைச்சர் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியில் தற்போது வைத்திய அத்தியட்சகராக பொறுப்பேற்றுள்ள வைத்தியரே Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் என தெளிவாக கூறியுள்ளமை எமக்கு மனவலிமையையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் வழமை போல் நோயாளர்களது சேவைகளை செவ்வனே இடையூறின்றி வழங்குவதற்கு ஏதுவான சூழ்நிலைகளை தோற்றுவித்துள்ளது. இருப்பினும் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மத்திய சுகாதார அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு சென்றுள்ள போதிலும் இன்று வரை வைத்தியர்களுக்குரிய வைத்தியசாலை தங்குமிட விடுதியை மீள ஒப்படைக்கவில்லை. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் Chavakachcheri ஆதார வைத்தியசாலையினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா திணைக்கள முடிவுகளையும் சட்ட நடவடிக்கைகளையும் உதாசீனப்படுத்தி மீண்டும் வைத்தியசாலைக்குள் உட்பிரவேசித்து வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு பங்கம் விளைவிக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவாரானால் வைத்தியசாலை மற்றும் அங்கு கடமையாற்றும் வைத்தியர்களின் நலன் கருதி அங்கு அமைதியை பேணி சுமூகமான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கும் எமது உறுப்பினரது பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் நாம் வலிந்து தொழிற்சங்க போராட்டத்துக்கு தள்ளப்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். ஒட்டுமொத்த சமூகத்தின் நலன் கருதியே நாம் இம்முடிவை எடுக்க வேண்டிய நிலைக்கு ஆளாகியுள்ளோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மத்திய சுகாதார அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு சென்றுள்ள போதிலும் இன்று வரை வைத்தியர்களுக்குரிய வைத்தியசாலை தங்குமிட விடுதியை மீள ஒப்படைக்கவில்லை. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் Chavakachcheri ஆதார வைத்தியசாலையினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என தெரிவித்த Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் நாம் வலிந்து தொழிற்சங்க போராட்டத்துக்கு தள்ளப்படுவோம் என எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர். Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த செய்திக்குறிப்பில், Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் சமீப காலத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகளை தொடர்ந்து முன்னைய பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா கடந்த ஏழாம் திகதியன்று மத்திய சுகாதார அமைச்சினால் மத்திய சுகாதார அமைச்சுக்கு அழைக்கப்படுவதாக எழுத்து மூலம் தெரியப்படுத்தியும் அதனை அவர் ஏற்காமலும் புதிதாக நியமிக்கப்பட்ட வைத்திய அத்தியட்சகருக்கும் வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்களுக்கும் பாதுகாப்பற்ற நிலையை தோற்றுவித்ததுடன் நோயாளருக்குரிய சேவையை வழங்குவதில் பல சிரமங்களை ஏற்படுத்தியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக மற்ற வைத்தியர்களால் முறையாக திணைக்களத்துக்கு கட்டணம் செலுத்தி பாவித்து வந்த அவர்களுக்கென ஒதுக்கப்பட்ட வைத்தியசாலை தங்குமிட விடுதிகளை வற்புறுத்தி பெற்றுக் கொண்டதுடன் மட்டுமல்லாது அவர் இவ்வைத்தியசாலையின் ஊழியர் அல்லாத போதும் இதுவரை விடுதியை ஒப்படைக்க மறுத்து வருகிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதனால் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினரது Chavakachcheri கிளை நேற்றைய தினம் காலை எட்டு மணி தொடக்கம் தொழிற்சங்க போராட்டத்தை அறிவித்திருந்தும் பொதுமக்களின் நலன் கருதியும் மேலதிகாரிகளின் வாக்குறுதிகளை கருத்தில் கொண்டு தொழிற்சங்க போராட்டத்தை பிற்போட்டு வழமையான நோயாளர் சேவைகளை தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். மேலும் சுகாதார அமைச்சர் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியில் தற்போது வைத்திய அத்தியட்சகராக பொறுப்பேற்றுள்ள வைத்தியரே Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் என தெளிவாக கூறியுள்ளமை எமக்கு மனவலிமையையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் வழமை போல் நோயாளர்களது சேவைகளை செவ்வனே இடையூறின்றி வழங்குவதற்கு ஏதுவான சூழ்நிலைகளை தோற்றுவித்துள்ளது. இருப்பினும் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மத்திய சுகாதார அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு சென்றுள்ள போதிலும் இன்று வரை வைத்தியர்களுக்குரிய வைத்தியசாலை தங்குமிட விடுதியை மீள ஒப்படைக்கவில்லை. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் Chavakachcheri ஆதார வைத்தியசாலையினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா திணைக்கள முடிவுகளையும் சட்ட நடவடிக்கைகளையும் உதாசீனப்படுத்தி மீண்டும் வைத்தியசாலைக்குள் உட்பிரவேசித்து வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு பங்கம் விளைவிக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவாரானால் வைத்தியசாலை மற்றும் அங்கு கடமையாற்றும் வைத்தியர்களின் நலன் கருதி அங்கு அமைதியை பேணி சுமூகமான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கும் எமது உறுப்பினரது பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் நாம் வலிந்து தொழிற்சங்க போராட்டத்துக்கு தள்ளப்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். ஒட்டுமொத்த சமூகத்தின் நலன் கருதியே நாம் இம்முடிவை எடுக்க வேண்டிய நிலைக்கு ஆளாகியுள்ளோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.